குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பிரப்ரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஜய அவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமஹ. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போறோம். சுக்கிர பகவான் என்பவர் அவருடைய காரகத்துவம் என்னன்னா இயல், இசை, நாடகம், விளையாட்டு, ஆடை ஆபரணம், ஆடம்பர பொருட்கள், சுற்றுலாக்கள், வேற எப்படி சொல்ல போறது, சில அணிகலன்கள், இந்த மாதிரி இது கூடியவரெல்லாம், அதாவது என்னன்னா மேக்கப், இதுக்கெல்லாம் வந்து உடல் அலங்காரம், நகைகள், இதுக்கு பூராமே வந்து சுக்கிர பகவான் தான். ஏற்கனவே சனியினுடைய ஏழரை சனியிலிருந்து பிடியிலிருந்து தாக்கத்திலிருந்து விடுபட்டு இப்பதான் கொஞ்சம் மீண்டு வந்திருக்கிற கும்பராசி என்பர்கள், என்னதான் மழை விட்டாலும் தூவானம் விடலையே, என்னதான் வெயில் சாய்ந்தாலும் நிழல் சாயலையே அப்படின்னு இருக்கக்கூடியவங்க கும்பராசி என்பர்கள். சில பல தடைகள் பல கடந்து வென்று வந்திருக்கீங்க. எப்படா இது முடியுது அப்படின்னு வந்திருக்கீங்க. இந்த காலகட்டத்துல 4க்கும் 9க்கும் உடைய குரு பகவான் 8இல் வந்து அமர்ந்திருக்கிறார். 4க்கும் 9க்குடையவர் 8இல் அமர்வது, 8இல் நீசம் பெறுவது, அதே போல 9இல் புதன் இருப்பது நீச்ச பங்க ராஜயோகம். கும்பராசி என்பர்களே, நீங்கள் இழந்ததை நீங்கள் அடைய போகிறீர்கள். எதை எதை இழந்தீங்களோ அது பூரா அடைஞ்சிருங்க. என்னென்னத்தை இழந்தீங்களோ, ஆடை, ஆபரணம், நிலம், வீடு, வாகனம், சொத்துக்கள், மனைவி, பிரிந்த மனைவிகள் சேர்வார்கள். உங்களை விட்டு பிரிந்த மனைவிகள், அதாவது வியாபாரத்துல நஷ்டமாயிருக்கும், அதனால குடும்பத்துல குழப்பம் உண்டாயிருக்கும், சுற்றத்தார்கள் பிரச்சனையினால மனைவிகள் பிரிஞ்சிருப்பாங்க. பிரிஞ்சிருந்தவங்களாம் கோர்ட்டு கேஸுன்னு போனா கூட வீட்டுக்கு திரும்பி வந்துருவாங்க. சுக்கிர பகவான் வந்து உங்களை ஆசையை தூண்டுறவர். ஏற்கனவே கணவன் மேல இருக்கிற சில வெறுப்பு உணர்வுகள்லாம் நீங்கும், மனைவி மேல இருக்கிற சில வெறுப்பு உணர்வுகள்லாம் நீங்கும். இந்த காலத்துல கூடி வாழ்ந்தா ரொம்ப நல்லதுன்னு உங்களுக்காகவே தோணும். சில அறிவுறுத்தல்கள் வரும். 8இலே வந்து சுக்கிரன் நீசம் பெறுவது மிக நீச்சபங்க ராஜயோகம். உங்களுக்கு இடம், பொருள், வண்டி, வாகனம், நகைகள் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்கு. நகைகள் நீங்க நிச்சயமா வாங்குவீங்க. இந்த காலத்துல நகைகள் வாங்கிக்கோங்க, தங்க நகைகள் வாங்குங்க. தங்க நகைகள் விற்று இடைத்தரகர் மூலம் வேலை பார்க்கின்ற கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல யோக பலன் என்றே சொல்லலாம், சிறப்பான யோக பலன் என்றே சொல்லலாம். நல்ல காரியங்கள் நடக்கும். திருமணம் நடக்கணுமா? நடக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு அமோகமா இருக்கும், சிறப்பா இருக்கும். பிள்ளைகள்லாம் நீங்க எள்ளுன்னா எண்ணெயா இருப்பாங்க, எள்ளுன்னா எண்ணெயாவே இருப்பாங்க.
சில கணுக்காலில் புண்ணு இருக்கிறவங்க, இந்த நீர் சம்பந்தப்பட்ட கட்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் குணமாகும். இப்பெல்லாம் குணமாகும். ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்கிறவங்க, சின்ன ஆப்ரேஷனா பெரிய ஆப்ரேஷனால சின்ன ஆப்ரேஷனா பண்ணிக்கிறவங்க. வியாபாரம் செய்யக்கூடிய சில பூ வியாபாரிகள், சனி வந்து தொழில்காரகன், ஆயில்காரகன். இந்த ஆயில் சம்பந்தப்பட்ட இந்த ஆயிலுக்கு உடல் ரீதியாக ஆயிலுக்கு வந்து யாருக்காவது கெண்டம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து எல்லாம் 8ல வந்து சுக்கிரன் மறைவது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம். நீசபங்க ராஜயோகம். 9ல புதன், செவ்வாயோட சேர்ந்த புதன். வீடு நிச்சயமா வாங்குவீங்க, வீடு உறுதியாக வாங்குவீர்கள். நல்லதே நடக்கும் நம்புங்கள், வீடு நிச்சயமாக வாங்குவீர்கள். நான் அடிச்சு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், வீடு வாங்குவீங்க. அப்படிப்பட்ட யோக பலன் உங்களுக்கு கிடைக்க போறது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அக்டோபர் 9ல இருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் 21 நாட்கள் உங்களுக்கு அங்கதான் இருக்காரு. எங்க? கன்னியில இருக்கார். புதனோட வீட்டுல கன்னி, புதனோட வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனோட வீட்டுல புதன். அப்ப பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. பரிவர்த்தனை யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலன் என்று சொல்லலாம். அருமையாக வாழப்போகிறீர்கள். நீங்க இது வரைக்கும் நீங்க வாழாத வாழ்க்கையில சேர்ந்து வாழ்வீங்க, மனைவியோட சேர்ந்து வாழ்வீங்க. பிள்ளையெல்லாம் பிரிஞ்சு போயிருக்கும், ரொம்ப மனசு சோகத்துல இருப்பாங்க. தாய் வீட்டில இருந்து வாழக்கூடிய பெண்கள் கணவனிடத்துல போய் சேர்ந்து குடும்பத்தோடு ஒற்றுமையாக வாழக்கூடிய காலகட்டங்கள்லாம் இப்பொழுது வரும். சிறப்பான அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அற்புதமான பலன். சனி பகவானுடைய ஜென்ம சனி ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு இப்ப வந்து பாத சனியில வந்து நிக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான் குறைஞ்சிரும், கொஞ்ச நாள் தான். இந்த டிசம்பருக்கு பிறகு அடுத்த மாசம் 3ஆம் தேதி, 3ஆம் மாசத்துக்கு பிறகு ரொம்ப உங்களுக்கு சனி உங்களுக்கு மீனத்துல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு ரொம்ப யோக பலன் உங்களுக்கு கிடைக்க போயிருது. அருமையான யோக பலன் கிடைக்கும். ஒரு ராசியிலே ராகு. தொலை தூரத்துல போறவங்க, போக்குவரத்துல போறவங்க கவனமா போகணும். அதிவேகத்துல போகாதீங்க. உங்களுக்கு பைக்கை வந்து ரொம்ப ஸ்பீடா ஓட்டாதீங்க, நார்மலா ஓட்டுங்க. விபத்துல நீங்க சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ல சுக்கிரன் மறைஞ்சாலும் செலவுகளை இழுத்து விடும். அதுதான் சொல்றேன், சுப செலவுகள் நீங்க பண்ணிக்கிறணும், சுப செலவுகள் பண்ணிக்கிறணும். ஆயுள் ஸ்தானம் 8ஆம் பார்வை வந்து ஆயுள் ஸ்தானம். 8ஆம் இடம் என்பதும் ஆயுள் ஸ்தானமா குறிக்கப்படுது. இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு அருமையாக யோக பலன் கிடைக்க போயிருது. சிறப்பான ஒரு யோக பலன். இழந்ததை மீட்பீர்கள். எதை எதை இழந்தீங்களோ அதெல்லாம் மீட்பீர்கள். அதே போல கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலே உள்ள நட்சத்திரங்கள் புரட்டாதி நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய அதிபதி குரு பகவான் சிறப்பான ஒரு யோக பலனை கொடுக்க போகிறார். ராசியில இருந்து 5இல் குரு, ராசியில இருந்து கிட்டத்தட்ட ஐந்தில் குரு இருப்பது பூர்வ புண்ணியஸ்தான பார்வையாக பார்க்கிறார். அருமையான யோக பலன், சிறப்பான ஒரு யோக பலன். பிள்ளைகள் படிப்பு மேம்படும், புத்திஸ்தானம் சிறப்பாக வேலை செய்யும், அருமையான யோக பலன். அதே போல சதய நட்சத்திரனுடைய அதிபதி ராகு ராசியிலே இருக்கிறார். போக்குவரத்துல கவனமா இருக்கணும், அடிபடுவீங்க, கால் எரடி விழுகும், கணுக்கால அடிபடும், சதை பிரட்டு ஏற்படும், சதை பிரட்டு ஏற்படும். கவனமா எடுத்துக்கணும். எதுலையுமே ஒரு வெப்பமா சூடான பொருள்களை சும்மா தூக்கூடாது, பார்த்து தூக்கணும், கை காலில் கொட்டிடும். அதெல்லாம் கவனமா இருக்கும். சுடு தண்ணியில கவனமா இருக்கணும். அதே போல இந்த புற்று இருக்கக்கூடிய நாகம் இருக்கிற பகுதியில போய் நீங்க வந்து கொஞ்சம் பால் வச்சு முட்டை வச்சுட்டு நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வந்து நாகம்மாள் சன்னதிக்கு போய் வழிபட்டு வாங்க. சில தடைகள்லாம் உடையும். இந்த போக்குவரத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரும். இந்த நாகம்மா இருக்கக்கூடிய சன்னதியில போய் பாலாபிஷேகம் பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அது சனிக்கிழமை நீங்க செய்யறது ரொம்ப சனிக்கிழமை செய்யணும். நாகத்துக்கு சனிக்கிழமை செய்ய மிகவும் சிறப்பு. அவிட்ட நட்சத்திரத்துடைய அதிபதி செவ்வாய் ராசியில இருந்து 10 9ல பாக்கிய செவ்வாய் இருக்கிறார். ஏன்னா 1 4 4 7 10 வந்து சொந்த 4 7 11 சொந்த வீட்டுக்கு அதிபதி இருக்கணும். அதே நேரத்துல வந்து 9ஆம் இடத்துல செவ்வாயோடைய புதன் இணைவது மிகமான சிறப்பு. அருமையான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. கும்பராசி என்பவர்களுக்கு இங்க கவலையே பட வேணாம். பட்டு வந்த கஷ்டங்களுக்கு நல்ல உங்களுக்கு அனுகூலமான யோக பலன் கிடைக்க போகிறது. எனவே கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவுல வெற்றி பெற போகிறீர்கள், ஜெயிக்க போறீங்க. இந்த கலியுகத்துல வந்து மிகவும் நேர்மையானவர்கள்னா வந்து கும்பராசி அன்பர்கள் தான். கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவுல ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. ஆச்சாரம் அனுஷ்டானங்களை ரொம்ப ஒரு ஆர்வமா இருப்பாங்க. ஆச்சார அனுஷ்டானங்கள்ல. இந்த